வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கை பொக்கிஷம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அதிகம் தேவைப்படுவது பணம் அல்ல, ஆறுதலும் மாறுதலுமே ஆகும். அதாவது ஆறுதல் தரும் சொற்களும் உணர்வை புரிந்து கொள்ளும் அன்பான இதயமுமே ஆகும். பணத்தால் வாழ்க்கையை காப்பாற்ற முடியாது. அதேவேளை ஒருவனின் ஆறுதல் வார்த்தையால் அன்பால் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். நம்பிக்கையான ஆறுதல் வார்த்தை நம்மை வாழ்க்கையில் திடீரென மாற்றிவிடும். நம்மை புரிந்து கொள்ளும் ஒரு நல்ல மனிதன் கிடைத்தால் வாழ்க்கையின் பாதி துயரம் கரைந்து போகிறது. மாறுதலுடன் கூடிய வாழ்க்கையே மனிதனை முன்னேற வைக்கிறது. ஆறுதலோடு மாறுதலையும் சேர்த்து கொள்ளுகிறவன் சுலபமாக முன்னேறி விடுவான். ஆறுதல் வாழ்க்கையை உயிரோடு வைத்திருக்கும். மாறுதல் வாழ்க்கையை வண்ணமயமாக்கும். அன்பும் ஆறுதலும் வந்தால் நாம் வாழுகிறோம் என்ற உணர்வு வரும். பணம், பதவி, புகழ் எல்லாம் மறைந்து போகும் நிலையில் ஆறுதலும் மாற்று மாற்றும் வார்த்தையும் வாழ்வை புது பரிமாணத்துக்கு அழைத்துச் செல்லும். அதனால் ஆறுதல் சொல்ல மாறுதல் தரும் மனிதனாக இரு. இருவரும் மறக்க முடியாத உயிர்கள் ஆவீர்கள். இதனால் வாழ்க்கையில் உண்மையான பொக்கிஷமாக ஆறுதலும் மாறுதலும் திகழ்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.